இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 68:20. நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழிகள் உண்டு. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளில் நீர் செய்த எல்லா கிருபைகளுக்காய், நன்மைகளுக்காய், காரணங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் ரட்சிப்பை அருளும் தேவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்துல தான் ரட்சிப்பு இருக்கிறது. ரட்சிப்பு கர்த்தருடையது என்று சொல்லி சங்கீதம் 3:8 நாம் பார்க்கிறோம். என் நீதி சமீபமாயிருக்கிறது, என் ரட்சிப்பு வெளிப்படும் என்று சொல்லி வேதத்துல நாம் பார்க்கிறோம். இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை என்று பார்க்கிறோம். இந்த நாளும் இயேசுவால் அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கே மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. அப்போ இந்த ரட்சிப்பின் தேவனை நோக்கி நமக்கு பார்க்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் ஏசாயா 35வது அதிகாரம் 10வது வசனத்துல, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பிடித்து கொண்டு ரட்சிக்கப்பட்டு பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெறும் பொழுது ஆண்டவர் நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுபவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். அது பூமியில இருக்கிற ஆசீர்வாதத்தையும் குறிக்கும், பரலோகத்தின் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும். நமக்குள்ள ஒரு நித்திய ஜீவனின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமையில இருக்குமா. கர்த்தர் உங்களுக்கு எந்த சூழ்நிலை கடந்து போனாலும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் நித்திய மகிழ்ச்சியை கொடுக்கிற தேவன், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைகிற தேவன், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போக செய்கிற தேவன். அப்போ இந்த நாட்கள்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சார்ந்து நிற்போம், அவரை பற்றி கொள்வோம், அவரை பிடித்து கொள்வோம். ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்படணும்ப்பா, நான் ரட்சிப்பு கடணும் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது நீங்க ரட்சிக்கப்படுவீங்க, உங்கள் குடும்பத்தாரும் ரட்சிக்கப்படுவாங்க. ரட்சிப்பு தான் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் மேன்மையான காரியங்களா இருக்கு. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒருவேளை நம்ம குடும்பத்துல யாராவது ரட்சிக்கப்படாம இருந்தா அவர்களுக்காக நீங்க ஜெபிக்கும் பொழுது கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீங்கன்னு சொன்னது போல கர்த்தர் இன்னைக்கு நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சந்ததியையும் ரட்சித்து நித்திய சமாதானத்திற்குள்ளாய், நித்திய சந்தோஷத்திற்குள்ளாய், நித்தியமாய் வாழும்படியாய் சீயோனில கர்த்தர் நம்மை சீயோனிலிருந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.